நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் நாலு பல்லில் சந்தன பிள்ளையில் ஒரு தலையீத்து கிடாரிங்க. நல்ல அருமையான கிடாரி, நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குதுங்க. ஒன்பது மாத சினையாக இருக்குதுங்க. எனக்கு கண்ணு போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. சுழி தவறெல்லாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான கிடாரிங்க. நல்ல கொம்பு டைப்பில் வெள்ளை கொம்பு மாடு, நல்ல ஒரு கறவை திறக்கு தலையீத்திலே நல்ல ஒரு கறவை வர்க்கம் கொண்ட கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடுங்க. மடி எடுக்கிறப்ப நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நல்லா முகலட்சணமான கிடாரியாக இருக்குதுங்க. நல்லா ஜாதி பருவம், அதனால் நீங்கள் தாராளமாக புக் பண்ணலாங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அங்கே இருக்குது. விலையை பொறுத்தவரை ஒரு நாற்பத்தாயிரம் சொல்லியிருக்காங்க. நாற்பத்தாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, அனுசரிப்பு உண்டுங்க. அதே மாதிரி மடி கூச்சம் இல்லாத கிடாரிங்க. நீங்களே பாருங்கள், காம்பளம்லாம் நல்லா அருமையாக இருக்குது. கூச்சம் இல்லாத கிடாரிங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி வீட்டுக்கே பண்ணி கொடுத்துறேன் அப்போ தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய கிடாரி. விலையை பொறுத்தவரை அனுசரிப்பு உண்டுங்க. அதனால் மறுபடியும் சொல்கிறேன், அனுசரிப்பு உண்டு. அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுறேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதிய விளக்கங்கள் அவர் தருவாருங்க. மறுபடியும் சொல்கிறேன், நான்கு பல்லு தலையீத்து கிடாரி. இன்னும் ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ள கண்ணு போட்டுரும். தலையீத்திலே நல்ல ஒரு கறவை திறன் கொண்ட கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வச்சுருக்காங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அங்கே இருக்குது. அதே மாதிரி இது போல் விற்பனை பதிவு வேணும்னாலும் நம்மளோட சேனலோட நம்பரை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம்.